அனைவருக்கும் வணக்கம். கடைசியாக வந்து நம்ம வீட்டில் ஒரு பத்து கோழி குஞ்சு பொரிச்சு இருந்துச்சு. அது எல்லாத்தையும் நம்ம தியா நாய்க்குட்டி சாப்பிட்ருச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு வா ஒரு வாரம் கழித்து நம்ம வீட்டில் மறுபடியும் வந்து கோழி குஞ்சுங்க பொரிஞ்சிருக்கு. இந்த தட்டில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் சாப்பாடும் வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பத்தில் ஒன்று மட்டும் கொஞ்சம் டேமேஜாக இருந்துச்சு. அது இன்குபேட்டரில் வச்சுருந்தேன். அது கொஞ்சம் அரை உயிராக போராடிட்டு இருந்துச்சு. கடைசியில் அதுவுமே செத்து போயிடுச்சு. சரி, ஓகே. இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு பத்து குஞ்சுங்க பொரிச்சிருக்கு. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா பத்து முட்டை தான் எப்போவுமே வைப்போம். அந்த பத்து முட்டையில் நம்மளுக்கு பத்துமே வந்து நல்ல ரிசல்ட்டோட பொரிச்சிடும். இதில் ஒன்று கூட நமக்கு வேஸ்ட் ஆகாது. இப்போ வந்து இந்த முட்டை ஓடு எல்லாத்தையும் வந்து இப்போ நான் க்ளீன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தாய்க்கோழியில் வச்சு நம்ம வந்து பொரிக்க வைக்கலை அப்படிங்கிறதுனால குறைஞ்சபட்சம் ஒரு நாளாவது இன்குபேட்டரில் இருக்கணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்னென்னு தெரியல, இன்குபேட்டரில் வச்சாலே நம்ம கோழி குஞ்சுங்களுக்கு கால் வளையிற பிரச்சனை இருக்குது. அதை என்னால் தடுக்கவே முடியல. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு முட்டை வந்து இன்னும் பொரியாமல் இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாத்து முட்டை வந்து சாம்பிளுக்காக வச்சுருக்கேன். அதில் கரு கூடுதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக. இந்த நாலு முட்டையில் வந்து கண்டிப்பாக வந்து மூக்கு உடச்சிருக்கிறதுனால பொரிஞ்சிரும்னு நான் நம்புகிறேன். நான் இந்த ரெண்டு முட்டை வந்து கேண்ட்லிங் பண்ணி பார்க்கணும், இதில் கரு கூடிச்சா இல்லையா அப்படின்னு. ஸோ இதில் கரு கூடலை அப்படின்னா வந்து இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து தூக்கி போட்டுடலாம். எனக்கு நல்லாவே தெரியும் நம்மக்கிட்ட ஆண் வாத்து வந்து இப்போ தான் வந்துச்சு அப்படிங்கிறதுனால ஆண் வாத்து துணை இல்லாமல் தான் வந்து நம்மளுடைய பெண் மணிலா வாத்து முட்டையிட்டுச்சு அப்படிங்கிறதுனால அதில் வந்து கரு கூட வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். அதே மாதிரி ஏழு நாள் எட்டு நாள் கழித்து நான் வந்து கேண்ட்லிங் பண்ணி பார்த்தேன். ஏழு நாளே தெரியுமான்னு செக் பண்ணி பார்த்தேன், வரல. இன்றைக்கி ஒரு எட்டு நாள் ஆகிடுச்சு. இன்றைக்குமே செக் பண்ணி பார்த்தேன், அதில் கொஞ்சம் கூட கரு கூடலை. கேண்ட்லிங் பண்ணுறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேண்ட்லிங் வந்து நான் மோஸ்ட்லி பண்ண மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கிடச்சிரும். இருந்தாலும் இதை பண்ணுறேன் அப்படின்றனா எனக்கு வந்து ஆண் வாத்து இல்லாததுனால தான் எனக்கு டவுட்டு, கரு கூடுமா இல்லையா அப்படிங்கிறது. அதனால தான் செக் பண்ணேன். ஸோ ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து ஒரு ஆறு மணிலா வாத்து முட்டை வச்சுருக்கேன். ரைட் சைடு வந்து ஒரு பத்து வான்கோழி முட்டைகளை வச்சுருக்கேன் நான். இன்றைக்கி குஞ்சு எல்லாம் பொரிஞ்சிடுச்சு. என்கிட்ட இப்போ ஒரு பன்னெண்டு வான்கோழி முட்டைங்க இருக்குது. இடது பக்கம் இருக்கக்கூடிய மணிலா வாத்து முட்டைகளை வந்து கரு கூடலை அப்படிங்கிறதுனால அடுத்தடுத்து நம்ம அந்த முட்டை எல்லாத்தையுமே வந்து சாப்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலான்ட்டு இருக்கேன் நான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு வான்கோழி முட்டைகள் நம்ம கையில் இருக்குது. இதை வந்து அடுத்தபடியாக வந்து அடக்கி வச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பன்னெண்டு வான்கோழி முட்டைகளும் பார்த்திங்கன்னா இட்டு முடிக்கிறதுக்கு நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். நவம்பர் மாதம் கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சுக்கு நாட்களுக்கு மேலேயே வந்து இந்த முட்டை இடுறதுக்கு அதுங்க டைம் எடுத்துக்கிச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து முட்டைகளை வச்சோம்னா அதில் கரு உற்பத்தி ஆகிற திறன் வந்து ரொம்பவே குறைஞ்சிரும். அதனால வந்து அந்த பதினஞ்சு நாளுக்கு மேலே இருக்க முட்டையை வந்து என்னால் வந்து இன்குபேட்டரில் வைக்க முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு முட்டையை மட்டும் முதல்ல போட்ட ரெண்டு முட்டையும் எடுத்துகிட்டு கடைசியாக இருக்கக்கூடிய பத்து முட்டை, ஸோ மூணாம் நம்பர்லேருந்து பன்னெண்டாம் நம்பர் இந்த முட்டைகளை மட்டும்தான் எடுத்துக்கலான்ட்டு இருக்கேன். இதுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் பதிமூணு நாள் வயசு இந்த முட்டைங்களுக்கு அப்படிங்கிறதுனால இதில் வந்து கருத்திறன் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வச்சுட்டேன். இன்குபேட்டரை இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் வீடியோக்காக. என்னை கேட்டால் அடிக்கடி இன்குபேட்டரை வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது. இப்போ நான் லைட்டை ஆஃப் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட முட்டை ஓடு வேஸ்ட்டு அதெல்லாம் இருக்குது. இந்த கோழி குஞ்சுங்க இன்னும் ஒரு நாளைக்கு இந்த இன்குபேட்டருக்குள்ளே தான் இருக்கணும் அப்படிங்கிறதுனால அடியில் இருக்க மேட் வந்து ரொம்ப வேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் அந்த மேட்டை ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஒரே ஒரு வான்கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அது பாட்டுக்கு காலை தூக்கிட்டு உட்காந்துருச்சு. ஏன்னா அந்த வான்கோழி குஞ்சு தான் வந்து முத முதல்ல பொரிஞ்சுது. மற்ற குஞ்சுங்கள்லாம் இப்போ ரீசெண்டாக தான் பொரிஞ்சுது. ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்மூத்தான சர்ஃபேஸில் நம்ம வச்சுருக்கும் போது அதுங்களுக்கு வந்து கால் வளையிற பிரச்சனை இருக்குது. இந்த கால் வளையிற பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா சொர சொரன்னு இருக்கிற மாதிரியான இடத்துல தான் நம்ம வைக்கணும். அப்படி வச்சோம்னா நம்ம வந்து மோஸ்ட்லி அந்த கால் வளையிற பிரச்சனையை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கோழி குஞ்சுங்களுக்கு ஈஸியாக தடுத்துடலாம். இந்த மாதிரி கால் நிற்காத கோழி குஞ்சுங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அல்ல மூணு நாட்குள்ளே நம்ம சரி பண்ணிட்டோம்னா ஈஸியாக வந்து அந்த கால் வந்து நின்றுடும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலில் ரப்பர் பேண்டு போடுறது, ஸோ டேப்பு சுற்றி விடுறது, ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பண்ணுவாங்க. நம்மளும் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். நம்மக்கிட்ட பழைய வீடியோஸ்லாம் இருக்குது. டைம் கிடச்சா அதை நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து புது மேட்டுக்கு மாற்றிட்டோம். இப்போ நான் அந்த வீடியோ எடுக்கும்போது நைட்டு அப்படிங்கிறதுனால காலையில் வந்து இதை கொண்டு போய் ஒரு காங்க்ரீட்டு போட்ட தரையில் வந்து ரஃப்பான இருக்கக்கூடிய சர்ஃபேஸில் கொண்டு போய் விடலாம்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஒரு நாள் ராத்திரிக்கு மட்டும் இன்குபேட்டரில் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு அந்த முடிங்கெல்லாம் கீழே உதிர்ந்து ஓரளவுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்று ரெண்டு பேர் இன்குபேட்டருக்குள்ளே மண் தான் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் நான் வந்து கொஞ்சம் மேட்டு போட்டு வச்சுருக்கேன். ஒரு சில பேர் வந்து மெஷ்ஷை கூட போட்டு வச்சுருப்பாங்க அடியில். எனக்கு அதெல்லாம் இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணி பார்த்தது கிடையாது. இந்த மேட்டு மட்டும்தான் ஆரம்பத்துலேருந்து ட்ரை பண்ணி பார்த்துட்ருக்கேன். ஓரளவுக்கு ரிசல்ட்டு நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் வரதான் செய்யுது. இதை எப்படி நெக்ஸ்ட் டைம் வராமல் தடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் வந்து பத்து குஞ்சில் ஒன்று ரெண்டு குஞ்சுங்க செத்ததை வச்சு அதன் மூலிமா கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் மூலிமா தான் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதை எப்படி நீங்கள் சொல்யூஷன் கண்டுபிடிச்சிங்கன்றதை சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், எல்லோரும் தெரிஞ்சுப்பாங்க. இப்போ இந்த பன்னெண்டு முட்டையில் ஃபஸ்ட்டு ரெண்டு முட்டையை விட்டுட்டு மீதி இருக்க பத்து முட்டையில் இன்குபேட்டரில் வச்சிடலான்ட்டு இருக்கேன் நான். ஸோ அந்த ரெண்டு முட்டையை வந்து நம்ம நாய்க்குட்டிங்களுக்கு கொடுத்துடலாம். அந்த கோழி குஞ்சுங்க அழகாக இருக்குது. ஸோ லாஸ்ட் டைம் நடந்த மாதிரி இந்த வாட்டி நடக்காமல் இந்த பத்து குஞ்சுங்களையும் வந்து நம்ம சேஃபாக நம்ம நாய்க்குட்டிங்க கிட்ட வந்து பத்திரமா வச்சுக்கணும். ஸோ கூடிய சீக்கிரத்தில் நமக்கு டைம் கிடைக்கும்போது இதுங்களுக்கு தனியாக கூண்டு செஞ்சு நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த ஒரு குஞ்சை காப்பாற்றுறது தான் என்னை கேட்டால் ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். சரி, அதையும் ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம காப்பாற்றிடலான்னு நினைக்கிறேன். ஸோ இது எந்திரிச்சு நடந்துச்சா நடக்கலையா அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே என் கையை வந்து கொத்த வருது. ஸோ விரலை நீட்டினா போதும், எப்படி கொத்த வருது பாருங்கள், கொஞ்சம் கூட பயப்படாமல்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வான்கோழி சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா, ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ வான்கோழி சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் நம்ம தனியாக வந்து ஒரு ப்ளேலிஸ்ட்டு போட்டு நம்ம யூடியூப் சேனலில் வீடியோஸ் வந்து ரெகுலராக அப்டேட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் பாருங்கள், இப்போ பன்னெண்டு முட்டையில் பத்து முட்டையை வச்சாச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கோழி குஞ்சு அந்த முட்டையை திருப்பாமல் ஒரு ஓரத்தில் வச்சுட்டு நடுவில் வந்து ஒரு பார்ட்டிஷன் வைக்கலான்ட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். டாடா, பாய்.